வீட்டில் காய்கறி இல்லையா, நாலே நாலு தக்காளி தான் இருக்கா? அப்போ இந்த மாதிரி ரெசிப்பியை நீங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பாராட்டுவாங்க. நிறைய செலவு இல்லாமல் வீட்டில் இருக்கிறத வச்சே சூப்பராக நம்ம ரெசிபி செஞ்சிடலாங்க. வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நாலு தக்காளி இருந்தாலே போதும். இந்த தக்காளியை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த தக்காளியை எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தக்காளியை போட்டதுக்கப்புறமா அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு போட்டு வித்தியாசமாக இந்த ரெசிபி நம்ம செய்ய போகிறோம். இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்க. இதை போட்டதுக்கப்புறமா பத்து பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, பூண்டு வேணால் தோல் உரித்து போட்டுக்குங்க. இப்போ ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் சோம்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒரு சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் அந்த தக்காளியில் இருக்கிற அந்த ஜூஸ்லேயே அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகு, சோம்பு ஒரு ஸ்பூன், இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்குங்க. இது பண்ணுறதுக்கு வெங்காயம் நீங்கள் அதிக அளவு சேர்க்கக்கூடாது. மீடியம் சைஸில் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இதோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ இதை நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா இதில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் தனியாத்தூள். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூளை நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்குங்க. இப்போ இது கூட கரம் மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் தனியாத்தூள்லாம் போட்டதுக்கப்புறமா அதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு நல்லா வதக்கிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா வதக்கிக்குங்க. நான் எவ்வளோ நேரம் வதக்குறேன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு கை எடுக்காமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் இதோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நான் மிக்சி ஜாரில் ஏற்கனவே தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ இதில் கலந்துக்கலாம். நல்லா கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று நல்லா கலந்து நல்லா வரும், உங்களுக்கு கட்டி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவும் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி மாவு போடுறதுனால டேஸ்ட்டு உங்களுக்கு எதுவுமே மாறாது. ரொம்ப சூப்பராக திக்காக உங்களுக்கு இந்த குழம்பு கிடைக்கும். பாருங்கள், எண்ணெய் எல்லாமே ஓரங்களில் சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயாச்சு.
காய்கறி இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி வெறும் குழம்ப வச்சு கூட நம்ம சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா முட்டையை கூட அவிச்சு இதில் சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு கொதி வந்ததும் இதில் கொத்தமல்லி தழையை தூவி சூப்பராக நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் நாலு தக்காளி இருந்தால் போதுங்க, சூப்பராக ஒரு குழம்பு ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.